தரம் 10, 11 வரலாறு பாட தமிழ் மொழி மூல மாணவர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கு நாங்கள் குட்டி வீடியோவில் இலங்கை வரலாற்றை அறிந்து கொள்ள உதவுகின்ற வெளிநாட்டு இலக்கிய மூலாதாரங்கள் பற்றி பார்க்க போகிறோம். இலங்கை வரலாற்றை வெளிப்படுத்தவல்ல வெளிநாட்டு இலக்கியங்கள் பல்வேறு வகையாக இருக்கு பிள்ளைகள். நூல்கள் இருக்கு, தேச சஞ்சாரிகளின் குறிப்புகள் இருக்கு, அறிக்கைகள் இருக்கு, இப்படியான பல்வேறு அம்சங்கள் காணப்படுது. அதில் இலங்கையை பற்றி பல்வேறு வெளிநாட்டவர்களும் கருத்து தெரிவித்திருக்கின்றார்கள். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கை வரலாற்றை அறிந்து கொள்ள உதவுகின்ற வெளிநாட்டு இலக்கியங்களை இந்திய இலக்கிய மூலாதாரங்கள், சீன இலக்கிய மூலாதாரங்கள், அரபு இலக்கிய மூலாதாரம் அல்லது அரேபிய இலக்கிய மூலாதாரம், உரோம வரலாற்று இலக்கிய மூலாதாரங்கள், கிரேக்க இலக்கிய மூலாதாரங்கள், போர்த்துகேய இலக்கிய மூலாதாரங்கள், ஒல்லாந்து இலக்கிய மூலாதாரம், ஆங்கில இலக்கிய மூலாதாரம் என்றவாறு வகைப்படுத்தி நோக்கலாம். இந்திய இலக்கிய மூலாதாரங்களை பொறுத்த வரைக்கும் இலங்கையை பற்றி குறிப்பிடுகின்ற இந்திய இலக்கிய மூலாதாரங்கள்ல 1 சிலப்பதிகாரம், 2 மணிமேகலை, 3 பத்துப்பாட்டு நூல்கள், 4 ராமாயணம் ஆகியன குறிப்பிடத்தக்கவையாக இருக்கு. சீன இலக்கிய மூலாதாரங்களை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் 2 தேரர்களின் குறிப்புகள் முக்கிய இடம் பெறுது. அதுல ஒன்று பார்த்தீங்கன்னா பாகியன் தேரரின் குறிப்புகள், 2 ஹியூங் சாங் தேரரின் குறிப்புகள். அரபு இலக்கிய மூலாதாரத்தை பொறுத்தவரையிலே இபன் பதூதா என்ற தேச சஞ்சாரியினுடைய அறிக்கைகள் பிரதான இடம் பெறுகின்றது. உரோம வரலாற்று இலக்கிய மூலாதாரங்கள்ல 1 குளோடியஸ் தொலமியால் எழுதப்பட்ட பூகோள சாஸ்திர பிரவேசம் என்ற நூல், 2 தொலமியால் வரையப்பட்ட இலங்கை படம், 3 பிளினி என்பவரால் எழுதப்பட்ட நச்சுராலிஸ் ஹிஸ்டோரியா என்ற நூல்.
அதே போல கிரேக்க இலக்கிய மூலாதாரங்கள்ல முதலாவது பார்த்தீங்கன்னா அரிஸ்டோட்டிலால் எழுதப்பட்ட டிமுண்டோ என்ற இலக்கியம், இரண்டு மெகஸ்தனிஸ் என்பவரால் எழுதப்பட்ட இண்டிகா என்ற இலக்கியம், மூன்று ஒனசிகிரீட்டஸின் குறிப்புகள். டிமுண்டோ, இண்டிகா, ஒனசிகிரீட்டஸின் குறிப்புகள். அதே போல போர்த்துக்கேய இலக்கிய மூலாதாரங்கள்ல இரண்டு நபர்களின் கருத்துக்கள் பிரதான இடம் பெறுது. அதுல ஒன்று பார்த்தீங்கன்னா ஜோவாவோ ரிபைரோ என்பவரினுடைய நூல்கள், இரண்டு ஃபர்னாவோ டி குவைரோஸ் என்பவரினுடைய நூல். ஒன்று ஜோவாவோ ரிபைரோவின் நூல்கள், இரண்டு ஃபர்னாவோ டி குவைரோஸ் என்பவரினுடைய நூல். ஒல்லாந்து இலக்கிய மூலாதாரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு மூலாதாரம் பிலிப்ஸ் பெல்டவுஸ் என்பவரின் கருத்துக்கள். பிலிப்ஸ் பெல்டவுஸ் என்பவரின் கருத்துக்கள். அதே போல ஆங்கில இலக்கிய மூலாதாரங்களில் முக்கியம் பெறுவது அன்றைய இலங்கை, அன்றைய இலங்கை என்ற நூல். அது ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா and historical relations of the island Ceylon என்று சொல்லுவோம். And historical relation of the island Ceylon என்று சொல்லுவோம். ஓகே, நன்றி.